Ambulimama kathaigal.
சுருங்க கூறினான். காசிப்பாளையத்துல வசிக்கிற காமாட்சி எதுக்கு எடுத்தாலும் ரொம்ப கவலைப்படுறவ. அவளோட கணவன் காசிநாதனும் எதையும் நிம்மதியா செய்யறவன், பேசுறதுலையும் அளவாவும் எந்த விஷயத்துலையும் யோசிச்சும் முடிவெடுக்கிறவன். இவங்களோட ஒரே மகள் மீனா. அவளுக்கு உடனேயே திருமணம் செஞ்சிடணும்னு காமாட்சி தினமும் தன்னோட கணவனை நச்சரிச்சுக்கிட்டே இருந்தா. அவனும் யோசிச்சு முடிவு செய்யலான்னு சொல்லி வந்தான். ஒரு நாள் காமாட்சி தன்னோட உறவினரோட வீட்டுக்கு போயிட்டு திரும்பி வந்தோடனே தன்னோட கணவன் கிட்ட, கேட்டிங்களா விஷயத்த? நம்ம ஊர் கோயில் பக்கத்துல உள்ள மடத்துக்கு ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி ஒரு யோகீஸ்வரர் வந்து தங்கி இருக்கிறாராம். நம்மளோட விருப்பத்தை அவர்கிட்ட சொன்னோன்னே அவர் அப்படியே நடக்கும்னு சொல்லிட்டா அது நடந்துடுதான். ஆனா ஒருத்தர் அவரோட ஏதாவது ஒரு விருப்பத்தை மட்டும்தான் அவர்கிட்ட தெரிவிக்கணுமான்னு சொன்னா. காசிநாதனும், ஓ அப்படியா, அந்த யோகீஸ்வரருக்கு நல்ல உலக ஞானம் இருக்குது போல இருக்குன்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னா. காமாட்சியோ, நான் இப்பவே போய் அவரை பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த மடத்துக்கு போனா. யோகீஸ்வரரும் அவளை பார்த்து, மகளே உன்னோட விருப்பம் என்னன்னு கேட்டாரு. காமாட்சி திக்குமுக்காடி போனா. பிறகு ஒரு வழியா தன்னை சமாளிச்சுக்கிட்டு, சுவாமிகளே, நான் குடித்தனத்துக்கு வந்தப்போ பண நெருக்கடியால ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதனால என்னோட மகளுக்கு ஒரு கோடீஸ்வரன் கணவனா கிடைக்க அருள் புரியுங்கன்னு கேட்டுக்கிட்டா. அதை கேட்டு யோகீஸ்வரர் புன்னகை புரிஞ்சு, அவன்கிட்ட கோடி ரூபாய் இருந்தா போதுமா, அவனுக்கு புத்திர பாக்கியம் இருக்க வேணாமான்னு கேட்டாரு. அதுக்கு அவ, அப்படின்னா புத்திர பாக்கியம் உள்ளவனே அவளுக்கு கணவனா கிடைக்க அருள் புரியுங்கன்னு சொன்னா. உடனே அவர், அவனுக்கு புத்திர பாக்கியம் இருந்தா போதுமா, அவன் உன்னோட மகளை அன்போட நடத்த வேணாமான்னு கேட்டாரு. அவளும், அப்படின்னா என்னோட மகள்கிட்ட அன்பு கொண்டவனையே அவளோட கணவனா அமைய அருள் புரியுங்கன்னு கேட்டுக்கிட்டா. யோகீஸ்வரரும், அவ அவகிட்ட அன்பு காட்டலாம், ஆனா அவங்களோட இல்வாழ்க்கை சுகமா அமைய வேணாமா, உன்னோட மகள் அவனை வெறுக்க தொடங்கினா என்ன ஆவறதுன்னு கேட்டாரு. அவளோட நல்லா இல்லறம் நடத்தக்கூடிய அழகனையே அவளுக்கு கணவனா அமைய அருள் புரியுங்கன்னு கேட்டுக்கிட்டா. அவரும், அந்த அழகனுக்கு ஆயுள் பலம் இல்லைன்னா இறந்துடுவானேன்னு சொன்னாரு. அப்போ அவ, சுவாமி எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு, நாளைக்கு என்னோட கணவரை உங்களை தரிசிக்க அனுப்புறேன், அவர் வேண்டதை கொடுத்து அருள் புரியுங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தா. மறுநாள் காசிநாதன் அந்த யோகீஸ்வரரை பார்க்க போனான். அவரை பார்த்தோன்னே விழுந்து வணங்கினான். அவரும் உன்னோட விருப்பம் என்னன்னு கேட்டாரு. அவனும் பணிவோட, என்னோட மகளுக்கு எல்லா விதத்திலையும் பொருந்தக்கூடிய ஒருத்தன் கணவனா அமைய அருள் புரியுங்க சாமின்னு கேட்டுக்கிட்டான். அவரும் அப்படியே நடக்கும்னு சொல்லி ஆசீர்வதிச்சாரு.